வணக்கம். ஸ்ரீ எல்லாத்துக்குமே கண் திருஷ்டி படும். அவங்க அழகாக இருந்தாலும் சரி, அழகாக இல்லைனாலும் சரி, எப்படி இருந்தாலும் கண் திருஷ்டியானது ஒருத்தருக்கு கண்டிப்பாக பட்டே தீரும். அந்த கண் திருஷ்டியிலிருந்து யாரும் தப்பிக்கவே முடியாது. ஒருத்தர் செய்யக்கூடிய ஒரு வியாபாரத்தில் அவங்களுக்கு லாபம் வந்துட்டு இருந்தால் தெரியாது. திடீர்னு நஷ்டம் ஏற்பட்டால் அவங்களுக்கு அந்த சிந்தனை அதிகமாகும். நல்லா தானே கடை ஓடிட்டு இருந்தது, நல்லா தானே ஆட்கள் வந்துட்டு இருந்தாங்க, வியாபாரம் நல்லபடியாக போயிட்டு இருந்தது, எதனால் திடீர்னு வியாபாரம் தடையாக இருக்கிற மாதிரி இருக்குது, நஷ்டத்தில் ஓடுது, வியாபாரத்தில் ஏதோ தடை இருக்குது, என்ன காரணமாக இருக்குன்னு சொல்லி அவங்க மனசுக்குள்ளே ஒரு குழப்பம் தானாகவே திடீர்னு புதுசாக தோணும். இப்போ இதுக்கு என்ன காரணம்னா, வேறு நெகட்டிவ் எனர்ஜியை எடுத்துக்கிட்டாலும் கூட முதல்ல பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா கண் திருஷ்டி தாங்க. அந்த கண் திருஷ்டிக்கு முதல்ல என்ன பண்ணணும்? கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. கல் அடிபட்டுதுன்னா அந்த வலி கொஞ்ச நேரம் இருக்கும், போயிடும். ஒரு மருந்து மாத்திரை போட்டுக்கிட்டாலும் ஒரு ஆயின்மெண்ட் போட்டுக்கிட்டாலும் சரியாயிடும். ஆனால் அதே கண் திருஷ்டி பட்டது அப்படின்னா நிச்சயமாக உடம்பெல்லாம் அடித்து போட்ட மாதிரி இருக்கும், குளிர்காய்ச்சல் வரும், சில பேர்த்துக்கு வேறு உடல் உபாதைகள் எல்லாமே தோணும், வரும். ஏதோ ஒரு பயந்த மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். ஏதோ ஒரு ஒரு விஷயம், ஒரு டிஸ்டர்பன்ஸ் அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போது ஒரு மந்திரிச்சு ஒரு கயிறு கட்டுனா, இல்லை கல்லுப்பு எடுத்து சுற்றி போட்டால், திரி சுற்றி போட்டால், தேங்காய் சுற்றி போட்டால், எலுமிச்சம்பழம் சுற்றி போட்டால், உப்பு சுற்றி போட்டால், உப்பு, வரமிளகாய், கடுகு, முச்சந்தி மண் இதெல்லாம் சுற்றி போட்டால் சரியாகும்னு சொல்லி நம்ம வீட்டு பெரியவர்கள் நமக்கு செஞ்சுருப்பாங்க. நம்ம வீட்டுக்கு வர்றவங்களுக்கு நம்ம இதை சொல்லி கொடுத்துருப்போம் இல்லைங்களா? இப்போது ஒருத்தருக்கு இந்த மாதிரி வியாபாரமாகட்டும் தொழிலாகட்டும் நார்மலாக யாராக இருந்தாலுமே ஒரு குழந்தைய வெளியில் எடுத்துகிட்டு போயிட்டு வந்திருப்பாங்க, கண் திருஷ்டி பட்டிருக்கும்னு சுற்றி போட்டிருப்பாங்க. இல்லை வீட்டிலேயே பிறந்த குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னா கூட தினமுமே மாலை நேரத்தில் சுற்றி போடுற பழக்கம் நம்மக்கிட்ட காலங்காலமாகவே இருந்துகிட்ருக்கு. இது புது பழக்கம் கிடையாது. இந்த பழைய பழக்கத்தை தொடர்ந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோமானா அது கேள்விக்குறி தான். இல்லை, அதனால தான் கண் திருஷ்டி. ஒருத்தர் வீடு வாங்கினா பொறாமை, கார் வாங்கினா பொறாமை, ஒரு நகை ஒரு புதுசாக ஒரு நகை போட்டிருந்தா பொறாமை, கொஞ்சம் தலை சீவி பூ வச்சுருந்தா பொறாமை, இந்த மாதிரி எல்லா ஆமைகளையும் இந்த மாதிரி ஒருத்தர் மனசுக்குள்ள வஞ்சகமாக வச்சுட்டு வார்த்தைகள் மூலமாக அவங்கள கடும் சொற்கள், சுடு சொற்களால் வார்த்தைகள் மூலமாக காயப்படுத்துறது.
இது பெரிய கண் திருஷ்டி இதுதான். அவங்க சம்பாதிக்கிறாங்க, கஷ்டப்படுறாங்க, வீடு வாங்குறாங்க. ஆனால் அவர்களுக்கு எவ்வளவு கடன் இருக்கும், எவ்வளோ வட்டி கட்டுறாங்க, எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குன்னு அவர்களுக்கு தான் தெரியும், மற்றவர்களுக்கு தெரியாது. பார்ப்பதற்கு வெளியில் சிரிச்சிட்டு நல்ல முறையில் 4 பேர்த்து கூட போகும்போது நல்ல முறையில் இருக்கணும்னு சொல்லி அவங்க போயிட்டு வருவாங்க. ஆனால் அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த துன்பமானது அவங்களுக்கு தான் தெரியும். அதனால் எப்போதுமே ஒருத்தர் பேசும்போதும் சரி, வார்த்தைகளை விடக்கூடாது, ரொம்ப கவனமாக இருக்கும். கண் திருஷ்டியானது அவர்களை அந்த அளவுக்கு பாடாப்படுத்தி எடுத்து விடும். அவங்க வீட்டுக்குள்ளே வர்ற வழியில் இருக்கக்கூடிய கொஞ்சோண்டு மண், முச்சந்தி மண், வரமிளகாய், கடுகு, கல்லுப்பு இதெல்லாம் எடுத்து இடது கையில் சுற்றி கொண்டு போய் நாலு முக்கு ரோட்டில் போட்டு வருவாங்க. சரியாயிடும். ஒரு 2-3 நாள் தொடர்ந்து போட்டால் சரியாயிடும். குழந்தைகளாக இருந்தால் கருப்பு, மஞ்சள், சிகப்புன்னு சொல்லி சாதம் பிசைஞ்சு சுற்றி போட்டு அதை கொண்டு போய் நாலு முக்கு ரோட்டில் போட்டு வருவாங்க. இந்த மாதிரி எல்லாம் ஒவ்வொரு விதமான கண் திருஷ்டி ஒருத்தரை பாதிக்கும் போது அதனுடைய துன்பத்தை சொல்ல முடியாது. ரோட்டில் சுற்றி போட்டிருப்பாங்க, அதை தாண்டி போனால் சிலருக்கு உடல் ஒவ்வாமை ஏற்படும், காலில் கொப்பளம் வந்துடும். அப்போ அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுப்பாங்க. அந்த மாதிரி நிறைய இருக்குது. கண் திருஷ்டி சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு எப்போதுமே என்னால் இதெல்லாம் சுற்றி போட முடியாது, வேறு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக கண் திருஷ்டி எந்திரம்னு இருக்குங்க. அதை வாங்கி உங்கள் வீட்டில் கண் திருஷ்டி எந்திரத்துக்கு உண்டான மந்திரத்தை சொல்லி அதை உங்கள் வீட்டில் வைங்க. உங்கள் வீட்டு வாசப்படியில் வெளியில் மாட்டி வைங்க. நிச்சயமாக கண் திருஷ்டியுடைய தாக்கம்.